Chef, இந்த டிஷ் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது செஃப்.
ம்
ஷெரின் வந்து திருச்சியிலேருந்து ஒரு சூப்பரான டிஷ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பேர் நீங்களே சொல்லுங்க செஃப், எனக்கு வரல.
அப்படியா? நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஒரு டெசர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆ ம் ம்
அதாவது அத்திப்பழம் பேஸ் பண்ணி அத்திப்பழ அசோகா அல்வா தான் பார்க்க போகிறோம்.
எதுக்கு அந்த பேர் வந்தது?
ஆக்சுவலாக அசோகா அல்வா நம்ம நார்மலாக பாசிப்பருப்பு சேர்த்து செய்வோம்.
ம்
ஸோ அதோடு நம்ம அத்திப்பழமும் சேர்த்து ரெண்டும் கலந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டெசர்ட், நல்ல ஹெல்த்தியான டெசர்ட்டும் கூட.
ம் ஓகே,
அதுவும் இந்த ஃபெஸ்டிவல் டயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்னால் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு டெசர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
மஸ்ட் ட்ரை.
நல்ல ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அத்திப்பழ அசோகா அல்வாக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓகே,
அத்திப்பழ அசோகா அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: ஊற வச்ச அத்திப்பழம் ஒரு கப், வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப், சர்க்கரை ரெண்டரை கப், ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன், கோவா ஐம்பது கிராம், நெய் பதினஞ்சு டேபிள் ஸ்பூன், முந்திரி பதினஞ்சு, திராட்சை பதினஞ்சு, பால் நூறு எம்எல்.
அத்திப்பழ அசோகா அல்வா செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. ஓகே செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ராசஸை?
யா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அத்திப்பழத்தை நல்லா ஒரு ரெண்டு அலசு அலசிட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ், இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சிடறோம்.
ம் ஓகே
தென் அப்போ தான் நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பராக சூப்பரான ஒரு நல்ல ரிச்சான டெசர்ட் ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே
இதிலே வந்து கோவா கோவாவும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே செஃப், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டா?
Yeah please.
Okay okay chef, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அரைச்சி எடுத்தாச்சு.
எஸ்.
தென் அடுத்ததாக வந்து நம்ம நெய் நெய் வந்து எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அதில் ஒரு பங்கு எடுத்துக்கிறோம்.
ஓகே.
தென் அதே மாதிரி பாசிப்பருப்பு இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு தென் அதை வந்து நல்லா திக்காக உங்களுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா திக்காகணும். இது நல்ல ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு.
ம்
ஆக்சுவலாக அந்த அத்திப்பழமாக இருக்கட்டும், இந்த பாசிப்பருப்பு வித் அந்த ஸ்வீட் எல்லாம் கலந்து ஒரு நல்ல அருமையான காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இப்போ பாசிப்பருப்பு வந்து நல்லா நம்ம ட்ரை ஆகி இந்த நெய்யில் போட்டு நல்லா உங்களுக்கு நல்லா வதக்கியாச்சு.
ம்
இந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச அத்திப்பழம் அந்த கலவை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே செஃப்.
இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஓகே, அத்திப்பழம் பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
அவ்வளோதான்.
ஆக்சுவலாக அத்திப்பழம் வந்து நிறைய ஒரு மோர் தென் டேஸ்ட்டு உங்களுக்கு மெடிசனல் வேல்யூ ரொம்ப அதிகம். அது செரிமானத்துக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி ரேர் எல்லோரும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது.
ஆ மாட்டாங்க.
ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு லைட்டான ஒரு துவர்ப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், ரெண்டு கலந்து இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியானது.
செஃப், இப்போ ட்ரை ஃப்ரூட் தான் ஆட் பண்ணணுமா? பழமாக ஆட் பண்ணக்கூடாதா?
ட்ரை இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். ஊற வச்சு ஆக்க நம்ம, ஏன்னா இதில் வந்து ஒரு ஸ்வீட் இருக்கும்.
ஓகே. ம்.
உங்களுக்கு ரா ஃப்ரூட்டில் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்வீட் இருக்காது.
ஸ்வீட் இருக்காது. ஓகே
இது நல்லா அடி பிடிக்காமல் கிண்டணும். இந்த நகைன்னு வந்து இப்போ கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். ஸ்வீட்டில் வந்து முக்கியமான விஷயமே வந்து இந்த பதம் தான், கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
இதில் நம்ம கலரிங் ஏஜென்ட்டு, அதாவது கலர் எதுவுமே சேர்க்கலை. எல்லாமே வந்து நம்ம பேசிக்காக எப்படி என்ன இருக்கோ அதுதான் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
லைக் சக்கரை போட்டோன்னே இன்னும் வந்து நம்ம கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது செஃப்.
ஆமாம், ஒரு கிளேசினஸ் கிடைக்கும்.
எஸ்.
இன்னொன்று சுகர் போட்டோன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைல்யூட் ஆகி கொஞ்சம் வாட்டர் ஆகி அப்புறம் திருப்பி திக்காகும்
ம் ம் வெல்லம் கரைச்ச மாதிரி இருக்குது செஃப்.
பார்க்குறதுக்குல.
ம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செய்வேனா, அசால்ட்டாக நீ வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சுன்னு சொல்லுவியா? அதான் அவரோட மைண்ட் வாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்.
ம்.
உங்களுக்கு அளவு கம்மிங்கிறதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு பச்சை வாசனை போயிடும். உங்களுக்கு பார்க்க வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்தாலும் ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிரும்.
ஓகே, அல்வா மாதிரி ஆகிடுமா செஃப்?
ஆமாம், அதே தான்
ஓகே ஓகே செஃப், நான் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், ஓகேவா?
சொல்லிடலாமா?
ஆ ஓகே
சிரிச்சுக்கிட்டே சொல்லிங்க பாருங்க. திருப்பி நம்ம நெய் ஊற்றிக்கிறோம். பேலன்ஸ் எவ்வளோ எடுத்து வச்சோமோ அந்த நெய்யை ஊற்றிட்டு
செஃப் சீக்கிரமாக பண்ணுங்க, இல்லைன்னா என்னோடது வந்து சொதப்பிடும் இல்லையா?
இதில் அகைன் வந்து நம்ம முந்திரி திராட்சை தாளிப்பு சேர்த்துக்கிறோம். இது அவ்வளோதான். இதில் வந்து ஒரு ஆப்ஷன் தான் இது.
ஓகே
இதில் கொஞ்சமாக மைதா லைட்டாக சேர்த்துட்டு அவ்வளோதான். இந்த ஒரு மண் பதம்பாங்க, மண் மாதிரி ரொம்ப கிண்டக்கூடாது, அவ்வளோதான். இது சேர்த்துட்டு தென் இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிடுறோம்.
ஓகே.
அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் பொடி.
ஆக்சுவலாக அந்த லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த மைதா சேர்க்குறோம்ல, அது கூட வந்து ஒரு ஆப்ஷன் தான். வேணால் சேர்க்கலாம்.
ஓகே செஃப். ம்
இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் கூட ஓகே அப்படின்னா நம்ம இப்படியே கூட பண்ணலாம். பட் இது நம்ம ஆட் பண்ணோடனே பார்த்திங்கன்னா அந்த நல்லா திக்காகி ஒரு டெக்ஸ்சர் வந்துருச்சு.
ஓகே ஓகே செஃப்.
இது ஆறணுன்னா நல்லாவே திக்காயிரும்.
செஃப் அல்வாவாயிடுச்சு.
இன்னும் அல்வா தான் பண்ணுறோம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் அல்வா பார்க்குறேன் பண்ணுறது.
அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு.
எஸ் செஃப், அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த இந்த அல்வா பதம் வந்துருச்சு.
எஸ்
குட், நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
செஃப், ஃபுல்லாகவே நானே சாப்பிட்லான்னு இருக்கேன்.
அப்படியாம்மா?
ஆமாம், யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல.
அத்திப்பழ அசோகா அல்வா எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாம். ஊற வச்ச அத்திப்பழத்தோட கோவா பால் சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. கடாயில் நெய் சேர்த்து வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கிளறி கொதி வரப்போ அரைச்ச அத்திப்பழ கலவையை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் அஞ்சு நிமிஷம் கிளறி சர்க்கரை சேர்த்து கடாயை அடி பிடிக்காமல் நல்லா கிளறி தனி கடாயில் நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை தாளித்து சேர்த்து அதோட ஏலக்காய் பொடி சேர்த்து கிளறினோன்னா சுவையான அத்திப்பழ அசோகா அல்வா தயாராகிடும்.